வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம், பாடல் 28. தலைப்பு வணங்கினவர்க்கு வழித்துணை ஆவான். பாடல்: இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின்முன் ஆகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணை ஆமே. இந்த பாடலின் பொருள், இறைவன் எல்லாவற்றோடும் இணைந்து பொருந்தி இருப்பவன், எங்கும் நீக்கமர நிறைந்து இருப்பவன். அவன் அருளை உணராதவர்களுக்கு மாறுபட்டவனாக, உணர முடியாதவனாக கூட இருப்பான். உலகத் தோற்றத்திற்கு பின்னும் முன்னும் கூட தான் அழியாது தனி தலைமைபதியாக திகழ்வான். மறைந்து இருக்கும் அவனே தேவர் தலைவன், தேவேந்திரனுக்கும் தலைவனாவான். அவனை வணங்கி துதிப்பவர்க்கு அவன் வழித்துணையாக என்றும் இருப்பான் என்கிறார் திருமூலர்.